ஐதீகம் இருக்கு. பன்னெண்டு பதி இது மொத்தம் பதினாறு கவுண்ட். பன்னெண்டு வந்து ஜோடியாக் சைன்ஸ், பன்னெண்டு ராசியை குறிக்கிறது. மீதி நாலு வந்து சுயம்பு தானா வந்து ஸ்பெஷலாக, அதாவது இந்த துங்கபத்ரா, இந்த இது இது சாரி இந்த பிர பிரணிகிதா, பூர்ணா, இந்த பீமாரதி, இதெல்லாம் வந்து தானே வந்தது. ஐஸ் எல்லாம் கிளேசியர் ஐஸ்ல உருகி வந்தது. மற்றதெல்லாம் தானே யூஸ்வல் வாட்டர். அந்த மூணு நாலு நதி மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஐஸ் பேஸ்டு உருகி ஓடி வந்தது.
அந்த கும்பாபிஷேக காட்சி அயோத்தியில.
அது ஸ்பெஷாலிட்டி. ஆமாம், அதுக்கு போகிறது அயோத்திக்கு போகிறது மாட்டேது. இதை வந்து கொண்டு போகிறோம். ஹவுஸ் விசிட்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சா சொல்லுங்கள். ஹவுஸ் விசிட் தான் இன்னும் நம்ம ஆற்றுல வச்சு போது வைப்ரேஷன் ஜாஸ்தி. ஏன்னா உங்களோட பிளெஸிங்ஸோடையும் ப்ரேயர்ஸோடையும் ராமருக்கு இன்னும் போகுது, இன்னும் பவரோட போவார் ராமர் அங்கே அயோத்தியாவுக்கு. ஸோ ஜனவரி டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் நம்பர் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஆற்றுல ஒரு பூஜை அரேஞ்ச் பண்ணால் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம ஆற்றுல இதே மாதிரி பெட்டகம் கொண்டு வந்து வச்சு நம்ம ஒரு சின்ன ஒரு அஸ்தோத்திரம் சொல்லி ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு பிரசாதம் எல்லாருக்கும் கொடுக்கலாம். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பாப்பா, எல்லாருக்கும் புண்ணியம் கிடைக்கும். கோயிலால் கோயிலுக்கு எல்லாராலையும் வர முடியுமான்னு தெரியாது. ஆகணும் எல்லாரும் அங்கேயே இருப்பா. ஸோ ஒரு வீக்கெண்டோ ஒரு வீக் டேவோ எனி டே, ராகுகாலம் கிடையாது சுவாமிக்கு, எப்போ வேணா அழைச்சின்னு வரலாம் சுவாமியை. இது பார்த்து தான் அது பார்த்து தான் கிடையாது. எனி டே ப்ரிஃபரபிள், தாராளமாக நீங்கள் சுவாமியை அழைச்சிக்கலாம். இது அப்படி ஒன்றும் ஹார்ட் பாஸ் ரூல்லாம் கிடையாது. டிபெண்டிங் அந்த ஏரியா அந்த இந்த காசு முதல் வேரி ஆகும். டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ் உண்டு. மற்றபடி பிரசாதமும் இதுவும் நீங்கள் பண்ணுறது தான் சம்பாவனை, what ever it is. இது முக்கியமான விஷயம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தால் you're most welcome to take it in your own vehicle. ஏன்னா அது இன்னும் புண்ணியம் உங்களுக்கு. சப்போஸ் என்கிட்ட பெரிய கார் இருக்கு, இன்னோவா வச்சுருக்கேன், அல்லது ஒரு ஓரளவுக்கு ஒரு இந்த கார் இருக்குன்னாக்கா இது நம்ம கார்லேயே விட ஆத்துக்கு சுவாமி ஆயிடுச்சு போகலாம். அதுவும் அங்கே ஆஃபீஸ் எங்களுக்கு கம் அண்ட் டேக் it. அது we give option for nothing to worry, பண்ணிக்கலாம் நம்ம. சரியா? அது பாருங்க நீங்கள். இது வந்து பிரசாதம் வந்து this is இது பாருங்க, வாங்கிக்கலாம். அதுக்கு சுவாமி பூஜை பண்ணி இது எல்லாமே இருக்குது. காலடி மண்ணு தீர்த்தம், சிருங்கேரி ஆச்சாரியார் அபிஷேகம் பண்ணி கொடுத்தாரு. குங்குமமும் மஞ்சள் இருக்குது. அவர் ரஷா லட்சார்ச்சனை பண்ணி கொடுத்தது. ஸோ ஆத்துக்கு வேணுங்கிறோம் அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பானகம் போ இது பண்ணி ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம். அது ஒரு சம்பிரவச்சனத்துக்கோ அறுபதாம் கல்யாணத்துக்கோ எதுக்கு வேணால் கொடுக்கலாம். அது ஒரு அது ஒரு கான்செப்ட். இது not compulsory, just a message you need to pass this.